ஹாய், ஒரு ப்ளவுஸுக்கு நான் பட்டி அடிச்சிருக்கேன். அடிச்சுட்டு நான் சைடில் ஒரு தையலும் போட்டு காமிச்சிருக்கேன். கீழே ஏற்றி இறக்கி இல்லை, மேலே ஏற்றி இறக்கி இல்லை, ஃபினிஷிங் நல்லா இருக்க மாதிரி. ஓகேவா? இப்போ நான் உள்ளே பார்த்தீங்கன்னா நான் தச்சிருக்க பட்டியை ஜாயின் பண்ணியிருக்க பிசிறு இல்லை, ப்ளஸ் கீழே நான் மடிச்சு அடிச்சிருக்க தெரியுது. ஓகேவா? சிம்பிள், பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாத்தையும் பாருங்கள்.
இதை நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னா, லைனிங்கில் எனக்கு பெர்ஃபெக்டான ஷேப் மேலே போட்டிருக்கேன். அதே மாதிரி மெயின் கிளாத்லையுமே எனக்கு என்ன தேவையோ ரெண்டுமே ஒரே ஷேப்பாக எனக்கு கட் பண்ணியிருக்கேன். தெரியுதா? இதில் எதுவும் நான் மாற்றலை. இங்கே கீழே வந்து நிறைய துணி இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து எனக்கு வந்து என்னென்னா ரொம்ப ஒட்டில் மடிச்சு தைக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அளவு blouse வச்சு டேஸ்ட் பண்ணும்போது ஒருவேளை ரொம்ப குட்டியாக மடிச்சு தைக்க நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ இல்லை பத்தாம் போயிருமோன்ற டெஸ்டிங்கில் நான் வந்து இது பண்ணேன். ஓகேவா? இப்போ நான் இந்த பக்கத்துக்கு வரேன். இந்த பக்கத்துக்கு வந்துட்டு கொக்கியிலேருந்து நம்ம எப்பயுமே பட்டி அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே இது இருக்கா, இதோட நல்ல பக்கம் தச்சதுக்கப்புறம் வருமா, அதை நான் இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை இப்படி வைக்கிறேன். ஓகேவா? இங்கேருந்து நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் இதை தைச்சிட்டு அப்புறமா கீழே திருப்பி நீங்கள் இது தைக்கலாம். இல்லை நம்ம ஷேப்பை கரெக்டாக விட்டுட்டோமா அட் அ டைம்லையும் நீங்கள் தைக்கலாம். என்னென்னா அதே மாதிரி இந்த கொக்கிக்கு நேராக இந்த இடத்துல வரும்ல, அதை பின்னாடி தெரியுதா? முன்னாடி இது தச்சுட்டு திருப்பினா உங்களுக்கு நல்ல பக்கம் வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்படி வைக்கிறீங்க. இந்த துணிக்கு கீழே ரெண்டு பட்டி துணிக்கு நடுவில் நமக்கு ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸ் இருக்குது. வச்சுட்டு இந்த கார்னர் இருக்குல்ல, ரெண்டையும் இப்படி சேர்த்தி வைக்கிறீங்க. வச்சுட்டு தைக்க நம்ம பட்டு தையல் கொடுத்துட்டு ஊசியை குத்திட்டு கரெக்டாக தான் அரேஞ்ச் பண்ணுறேன். இந்த ரவுண்டு ஷேப்பில் கரெக்டாக அப்படியே உட்கார வைக்கிறேன். தச்சுட்டே வரும்போதே நமக்கு நடுவில் பெல்ட்டு இது வருதா, டாட் வருதா, அது குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு திரும்பி தச்சுக்கிட்டே வரேன். மூணையும் சேமாக வச்சு ஒரு தையல் போட்டதும் ஓகேவா பார்த்துக்கோங்க. எங்கேயும் சுருக்கம் இருக்கா என்னன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்படின்னா ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இப்படி ப்ளவுஸை தைக்கிற மாதிரி இப்படி வைக்கிறேன். இதை இப்படி வைக்கிறேன். இங்கனக்குள்ளே தைக்கிற மாதிரி வச்சுட்டு நேராக பார்த்துட்டு பெல்ட்டோட துணி நல்லா குட்டியாக தான் தெரியுதா, இங்கேருந்து ஆம் ஹோலில் ரெண்டையும் பேக்கே ஃப்ரண்ட்டையும் சேமாக வச்சுட்டு நேராக வச்சு பார்க்குறேன். கீழே எவ்வளோக்கு மடிச்சு தைக்கணும்னு தெரியும். அதான் குட்டியாக தான் இருக்கு. என்கிட்ட துணி வந்து லைனிங் துணி இல்லை, அதனால நான் என்ன பண்ணலன்னா பெருசாக நான் வந்து அந்த தெரியுதா, நான் வரையும் போது இவ்வளோ தான் போட்டிருக்கேன், தெரியுதா? அதனால் எனக்கு அவ்வளோதான் இருந்துச்சுனால தான் நான் இப்படி போயிட்டேன். ஒருவேளை கூட குறைய தைச்சிட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்றனால நான் அதே மாதிரி இந்த ஓரத்துலேயே இப்போ நான் தைக்கணும். குறிச்சிட்டேன்னா குறிச்சிட்டு திரும்ப எடுத்து ஒரு தையல் தான் போட்டேன்னா இன்னொரு தையலை இப்படி போடுறேன். போட்டது மேலேயே இன்னொரு தையல். இப்போ வெளிப்பக்கமாக எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த இந்த இது இருக்கும்ல பெல்ட்டை இதையும் ஜாயின் பண்ண இந்த இடத்துல ஒரு தையல், அமுக்கு தையல். ஓகேவா? தச்சிட்டு அப்படியே பின்னாடி வரீங்க. இதனால் நிறையா இருக்கா, அதனால் என்ன பண்ணிக்கிறேன், உள்ளே நீங்கள் மடித்தாலும் சரி இல்லை வெளியில் மடிச்சு விட்டாலும் சரி நல்லா இப்படி ரெண்டாக இப்படி மடிச்சுக்கிறேன். குட்டியாக தான் மடிக்கணுமா, அதனால் குட்டியாக அந்த லைனிங் தான் கரெக்டான அளவு நான் இங்கே வரைஞ்சிருக்க தெரியுதா? அது தெரியுதா? குட்டி அது மட்டும் மடங்குற மாதிரி இப்படி வச்சுட்டு தெரியுதா? வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஓரத்தை தச்சுக்கிடுவோம், மடங்கு நகராமல் இருக்கிறதுக்காக. லைனிங் என்கிட்ட அவ்வளோவா இல்லை, அதனால் பத்தலை. அப்புறம் இந்த துணியை மேலே ஒரு தையல், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு நான் அப்படியே எடுத்து ஒரு தையல் போட்டு காமிக்கிறேன், மேலேருந்து கீழே. இப்போது அது போக எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபினிஷிங் ஓகே, ரைட்டா? இதே வெளிப்பக்கம் வச்சு தச்சுன்னா என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை, நான் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி சில்க் துணியெல்லாம் தைக்கிறேன்னா இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறமா உள்ளே திருப்பி உள்ளே ராய்ஸ் தெரியாது இப்படி மடிச்சு வச்சுருவேன். ஓகேவா? அதுக்காக இப்போ உங்களுக்கு தெரியுதா, மேலேயும் கீழேயும் ஏற்றி இறக்கி வரேன். சேம் சேம், அவ்வளோதான்.